First of all எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. நேற்று நான் போட்ட வீடியோ பார்த்துட்டு பல பேர் இன்றைக்கி எனக்கு ஃபோன் பண்ணி என்கொயரி பண்ணியிருந்தீங்க. test series எப்படி நடக்கும், இந்த பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்குது, இந்த கேரி ஃபார்வர்ட் பண்ணுற இந்த மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த மாதிரி பல விதமான ஒரு ஃபீட்பேக் கூடிய நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. என்னை நம்பி நான் போட்ட இந்த ஃபார்மேட் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் என்னை அப்ரோச் பண்ணி கால் பண்ணி டவுட்ஸும் கேட்டுக்கிட்டீங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவும் thanks. But காமனாக இந்த கால்ஸில் எனக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும், எனக்கு கேட்ட வரைக்கும் டவுட்ஸ் சிலதெல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து எல்லாத்துக்குமான ஜென்ரல் எக்ஸ்ப்ளனேஷனாக அந்த டவுட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நேரம் தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னும் ஃபர்தராக டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்லேயும் எனக்கு கால் பண்ணி கூட நீங்கள் கேட்கலாம். இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே என்ன கேட்டிருக்கீங்கன்னா, என்கிட்ட முதல்ல போக போக சப்ஜெக்ட்ஸோட டாபிக் வந்து கம்மியாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இது வந்து சண்டே, இது சாட்டர்டே, 19ஆம் தேதி சாட்டர்டே, 20ஆம் தேதி சண்டே. இதில் வந்து சாட்டர்டே நான் வந்து முதலே போட்டிருக்க மாதிரி இங்கே பாருங்கள், சாட்டர்டேயில் டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் பேட்டர்ன் மட்டும்தான் வைக்க போகிறேன். ஸோ எல்லா வீக்லேயுமே இந்த ஃபஸ்ட்டு வர இருக்கக்கூடிய இந்த டேட் வந்து Saturday, 19 Saturday, 26th Saturday, 3rd of May Saturday, இந்த மாதிரி எல்லா வீக்லேயும் ஃபஸ்ட்டில் என்னென்ன பேட்டர்ன் இருக்கோ அந்த பேட்டர்ன் வந்து சாட்டர்டே. செகண்டில் இருக்கக்கூடிய இந்த டேட் வந்து சண்டே. சரிங்களா? சாட்டர்டே வந்து நான் சொல்லியிருக்கிற மாதிரி டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் மட்டும்தான், அதாவது நம்ம வந்து 5 மார்க் 3 மார்க் டைப்பில் நம்ம வந்து எழுத போகிறோம். சண்டே வந்து எம்சிக்யூ வந்து நம்ம எழுத போகிறோம். ஸோ இந்த சாட்டர்டேயில் சிபிசி சப்ஜெக்டில் 3 மார்க்ஸ் வந்து நான் டெஸ்ட் வச்சுருக்கேன், 23 மார்க்ஸ். இந்த 3 மார்க்ஸுக்கான கொஷின்ஸ் எல்லாமே நான் ப்ரியராகவே உங்ககிட்ட கொடுத்துருவேன். அது ஒரு 100 கொஷின்ஸ் இருக்கும், இல்லையா வந்து ஒரு நியர்பை 100 கொஷின்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த செட் ஆஃப் கொஷின்ஸை வந்து உங்ககிட்ட நான் வந்து ப்ரியராகவே கொடுத்துருவேன். அதில் நீங்கள் வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் எல்லாத்துக்குமே நீங்கள் ஆன்சர் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி நீங்களே வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை கைட் வாங்கி நீங்கள் படிச்சு வச்சுக்கிட்டாலும் சரி. பட் என்கிட்ட வந்து நீங்கள் ஆன்சர் கீ கேட்குறீங்க, நான் ஆன்சர் கீ கொடுத்தாலுமே பல பேர் அதுலேயே வந்து ஸ்டிக் ஆன் ஆயிடுறாங்க. ஆக்சுவலாக நான் வந்து டெய்லியுமே ரெகுலராக ஈவினிங் கிளாஸ் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அரியர் எக்ஸாமுக்காக இல்லை ரெகுலர் எக்ஸாமுக்காக வந்து கிளாஸ் கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஒரு நோட்ஸ் கொடுத்தேன் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேயே வந்து ஃபிக்ஸ் ஆயிடுறாங்க, அதை தாண்டி வேறு படிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கிறதுனால நான் வந்து நோட்ஸ் கொடுக்கறது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டேன். ஏன் அப்படின்னா ஜட்ஜ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமோ அவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. நம்ம எக்ஸாம் போகும்போது அது வந்து ஷார்ட் பண்ணி எழுதுறது ஃபைன். பட் இப்போது அட் ப்ரெசென்ட்டில் ஃபஸ்ட்டு படிக்கும்போது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ படித்து வச்சுக்கணும். ஒரு 3 மார்க் கொஷினுக்கு 12 மார்க் லெவலுக்கு படித்து வச்சுக்கிறது நல்லது. எழுதும் போது வந்து நம்ம சின்னது பண்ணி எழுதிக்கிறது நமக்கு அதுதான் பெட்டர். பட் படிக்கும்போது நிறையா படிச்சுக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கு நான் பேட்டர்ன் கிடையாது. 5 சப்ஜெக்ட் சொல்கிறாங்க, ஆனால் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 4 சப்ஜெக்ட் தான் வச்சுருக்காங்க. ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 25 மார்க்ஸுங்கிற மாதிரி சார்ட் போட்டு 3 மார்க் கொஞ்சம் 5 மார்க் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் இது வந்து ஃபிக்ஸட் கிடையாது. ஸோ திடீர்னு நாளைக்கு அடுத்த எக்ஸாம் என்ன பண்ணலான்னா ஒரு 10 மார்க் கொடுக்கலாம், இல்லை 7 மார்க் கொடுக்கலாம், 12 மார்க்காக கொடுக்கலாம். ஸோ எப்படி வேணால் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நான் வந்து உங்களுக்கு இதுதான் ஆன்சர்னு சொல்லி ஒரு கீ நோட்ஸை கொடுத்துட்டேன் அப்படின்னா நீங்களும் அதையே படிச்சிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை போய் எக்ஸாமில் எழுதும்போது இதே தான் நம்ம ஆக்சுவலாக எழுதுவோம். ஸோ அது அந்த மாதிரி கம்மியாக போயிட்டா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு டவுட்டுக்காக தான் நான் வந்து கீவேர்ட்ஸ் வந்து கீ பாயிண்ட்ஸ் மாதிரி கொடுக்க மாட்டேன், ஆன்சர் கீ கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தேன் டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கு வந்து நீங்களே ஆன்சர் வந்து ப்ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஒரு 3 மார்க் கொஷினாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 5 மார்க் லெவலுக்கு 12 மார்க் லெவலுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒரு 2 பேஜ் 3 பேஜுக்கு மேலே ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் எக்ஸாம் டைமுக்கு போகும்போது கொஞ்சம் கன்சைஸ் பண்ண முடியும். இல்லை ஒரே கொஷினையே உங்களால் 3 மார்க்காகவும் 5 மார்க்காகவும் 12 மார்க்காகவும் 10 மார்க்காகவும் ஸ்ப்ளிட் பண்ணி எழுத முடியும் அப்படிங்கிற லெவலுக்கு நீங்கள் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக எப்படி கொஷின் ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் எழுதுறதுக்கு நம்ம ரெடி ஆகிடுவோம். ஸோ இந்த ஃபஸ்ட்டில் இருக்கிறது நான் சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்டிவ் டைப். இந்த செகண்டில் சண்டேஸில் வரக்கூடியது வந்து மெயின்ஸ் டைப். இந்த மெயின்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வீக் வந்து வெறும் 80 செக்ஷன்ஸ் மட்டும்தான். அப்படியே போக போக என்ன நடக்கும்னா செகண்ட் வீக்கில் பாருங்களேன், இப்போ வந்து இங்கே 2 சப்ஜெக்ட் ஆகிடுச்சு. சாட்டர்டே வந்து 2 சப்ஜெக்ட்டு, சிஆர்பிசி பிஎன்எஸ்எஸ்ல சேர்த்து ஒரு 3 மார்க்கு, சிபிசியில் ப்ரீவியஸ் 3 மார்க் கொஷின்ஸ். ப்ரீவியஸ்னால் நம்ம ஃபஸ்ட் வீக்கில் வந்து கொஞ்சம் படித்தோம் இல்லையா 3 மார்க்ஸ், அதுலேருந்து 15 கொஷின்ஸ் வந்து நான் கொடுப்பேன். ஆக்சுவலாக இந்த ஃபஸ்ட் வீக்கில் 20 கொஷின்ஸ் அப்படின்னா எக்ஸாக்டாக 20 கொஷின்ஸ் நான் சொன்ன மாதிரி முன்னாடி கொடுக்க மாட்டேன். ஒரு 50 கொஷினாவோ 100 கொஷினாவோ கொடுப்பேன். அதுலேருந்து நான் பின் பாயிண்ட் பண்ணி இந்த கொஷின்ஸ்லாம் நீங்கள் எழுதுங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் அதை எழுதிடுவீங்க. சேம் அந்த 50 கொஷின்லேருந்து நீங்கள் மறுபடியும் ஃபுல்லாக படிப்பீங்க, நான் அதுலேருந்து 15 கொஷின் கேட்பேன். சரிங்களா? ஸோ இந்த 20 கொஷின்ஸ்லேருந்து நான் 15 கொஷின் கேட்க மாட்டேன். மொத்த மொத்தமாக உங்ககிட்ட ஒரு 50 கொஷினோ 100 கொஷினோ கொடுத்துருப்பேன். அதுலேருந்து நான் உங்களை வந்து மறுபடியும் 15 வந்து எழுத சொல்கிறேன். மோஸ்ட் ப்ராபப்ளி இதுலேருந்து 75% வரும். இந்த ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து நான் 20 கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதில் 70 to 75% அதுலேருந்து கேட்டுருவேன். ரிமைனிங் தான் வந்து நம்ம புதுசாக வந்து கேட்குற மாதிரி இருக்கும். இது ஏன் அப்படின்னா கேரி ஃபார்வர்ட் பண்ணுறதுக்காக. நீங்கள் இந்த வீக்கே ஃபஸ்ட்டு வீக்கே என்ன பண்ணியிருப்பீங்கன்னா 20 கொஷினில் வந்து 20 கொஷின்ஸ்க்கு உண்டான மாதிரி படிச்சுட்டு வந்திருப்பீங்க. செகண்ட் வீக்குக்கும் அதுலேருந்து கொஞ்சம் கொடுத்துட்டு மிச்சத்தை புதுசாக கொடுத்தேன் அப்படிங்கும்போது கேரி ஃபார்வர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சாட்டர்டேக்கு டிஸ்கிரிப்டிவ் டைப் கிளியர் பண்ணிட்டேன். இப்போது சண்டேக்கு எம்சிக்யூவில் பார்த்தீங்கன்னா இப்போ சிபிசி பாருங்களேன், இங்கே இருக்குது. சிபிசியில் ப்ரீவியஸ் ப்ளஸ்ன்னு போட்டிருக்கேன் இல்லையா. ப்ரீவியஸ் அப்படிங்கிறது இந்த ப்ரீவியஸ் வீக்கு, அதாவது இதுக்கு செகண்ட் வீக்குங்களா, செகண்ட் வீக்குக்கு ப்ரீவியஸ் வீக் ஃபஸ்ட் வீக்கு. இந்த ஃபஸ்ட் வீக்கில் சிபிசிக்கு நான் என்ன கொடுத்துருக்கேன், செக்ஷன் 1 to 80 கொடுத்துருக்கேன்னா, இதில் ப்ரீவியஸ் ப்ளஸ் அப்படிங்கிறது இந்த 1 to 80 sections தான். இந்த 1 to 80 sections படித்து ப்ளஸ் 80 to 100 sections.
ஸோ அப்போது 1லேருந்து 100 வரைக்கும் சிபிசியில் வந்து நம்ம செகண்ட் வீக்கில் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். சிஆர்பிசியில் ப்ரீவியஸ் சப்ஜெக்ட் ப்ளஸ் இந்த ப்ரீவியஸ் சப்ஜெக்ட் அப்படிங்கிறது நான் சிபிசி தான் மென்ஷன் பண்ணுறேன். நான் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீக்குக்கான சப்ஜெக்ட் வந்து சிபிசி தானே. ஸோ ப்ரீவியஸ் சப்ஜெக்ட் அப்படிங்கிறது இந்த CPC plus sections 1 to 80. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா செகண்ட் வீக்கில் சிஆர்பிசி புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட்லேருந்து படிக்கிறோம். சிபிசி பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி படித்த அந்த 80 செக்ஷன்ஸ் ப்ளஸ் புதுசாக 81 to 100 sections. So இது ஒரு 100 செக்ஷன்ஸ் படிக்கிறோம். இதே மாதிரி அதுக்கடுத்து தேர்ட் வீக்கில் டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கு சேம் 3 மார்க்கில் 20 கொஷின்ஸ் வந்து புதுசாக எவிடன்ஸ்லேருந்து கேட்குறேன். அடுத்து சிஆர்பிசி பிஎன்எஸ்எஸ் பழைய பாஸ்ட் வீக் இந்த ப்ரீவியஸ் வீக்கில் வந்து நம்ம கொடுத்துருப்போம் இல்லையா இந்த 20 கொஷின்ஸ், இதுலேருந்து 70% உண்டான மாதிரி கொஷின்ஸ் எடுத்துகிட்டு ரிமைனிங் கொஷின்ஸ் வந்து நான் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பேன். ஸோ இது வந்து சாட்டர்டே. சண்டே பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த இடத்துல நான் நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆக்டை இன்க்ளூட் பண்ணுறோம். இதுலேயும் previous subjects plus section 1 to 80. Previous சப்ஜெக்ட்னா இதில் பார்த்தீங்கன்னா பாஸ்ட் வீக் என்ன, இது third week. So first week and second வீக்கில் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருந்துச்சோ அதை வந்து நம்ம கேரி ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு ப்ளஸ் புதுசாக செக்ஷன்ஸ் படிக்கிறோம். ஓகே, இதே மாதிரி தான் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபாலோ ஆகும். அப்புறம் இது ஃபஸ்ட் டவுட் முடிச்சு. செகண்டாக எல்லோரும் எனக்கு கால் பண்ணவங்கள காமனாக கேட்டது என்னென்னா, இவ்வளோத்தையும் படிக்க முடியுமா அப்படிங்கிறது தான். ஆக்சுவலாக இந்த சிலபஸோட பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா 6 மந்த்துக்கு உண்டான மாதிரி பேட்டர்ன் வந்து நம்ம பிரித்து போட்டிருக்கோம். எந்த ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுமே முடிஞ்ச அளவுக்கு 6 மந்த்ஸ் வரைக்கும் படிக்கிறது தான் நல்லது. அதுக்கு மேலே படிக்கும்போது எல்லாமே நம்ம ரிவைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறத மட்டும் தான் பார்க்கணும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பேராக்டே படிக்கிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா பல செக்ஷன்ஸ் வந்து புதுசாக இருக்கும், டாப்பிக்கே புதுசாக இருக்கும், அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் இதில் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு இப்போ தான் தெரியும். ஸோ கண்டிப்பாக படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு நாளைக்கு 20 செக்ஷனுங்கிறது 10 செக்ஷன் படிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட லெவல் எப்படின்னா, புதுசாக ஒன்று படிக்கிறேன் அப்படிங்கும்போது என்னால் புரிஞ்சால் மட்டும்தான் அடுத்த லைனோ இல்லை அடுத்த செக்ஷனோ போக முடியும். அதை விட்டுட்டேன் அப்படின்னா என் மனசு வந்து அடுத்த செக்ஷன் போகும்போது அது பழைய செக்ஷன் என்ன மீனிங் சொல்லுது, ஒரு வேளை ரிலேட் பண்ணிடுமோ, ஒரு வேளை வந்து இதுவும் அதுவுமே ஒரு மிங்கிலான மாதிரி செக்ஷனாக இருந்துடுமோன்னு சொல்லிட்டு ஒரு டவுட்லேயே வந்துடும். ஸோ அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு நாளைக்கு 10 செக்ஷன் 15 செக்ஷன் அப்படின்னு தான் படிப்பேன். பட் ஃபஸ்ட்டு இப்படி தான் எனக்கு இருந்துச்சு. பட் படிக்க படிக்க போக போக என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போது ஐபிசி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் படித்த சப்ஜெக்ட்டு. அது ஆக்சுவலாக 511 செக்ஷன்ஸும் வந்து நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி படித்து முடிச்சிட்டேன். இது வரைக்கும் 3 டைமாக ரிவைஸ் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக நான் அதை ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே 3 டைமாக ரிவைஸ் பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கும்போது வெறும் 5 செக்ஷன் படிக்கிறதுக்கு நான் ஒரு வாரம் எடுத்துக்கிட்டேன். அது ஏன்னா எனக்கு எப்படி படிக்கிறதுனே தெரியல, அது எப்படி ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா சில செக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாப் இல்லாமல் கமா இல்லாமல் வரிசையாக பெருசாக வரும். ஸோ எப்படி படிக்கிறது, இது செமிகாலனுக்கு என்ன அர்த்தம், கமாக்கு என்ன அர்த்தம், அந்த ஹென்ஸுங்கிறதுக்கு, அப்புறம் வேறஸ், ப்ரொவைடட், ப்ரொவிஷோ, இதுக்கெல்லாம் எனக்கு அர்த்தமே புரியலை. எது அன்லெஸ்ஸுங்கிறது, இஃப்ங்கிறது, இந்த டேர்ம் எல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, இதுக்கு மீனிங் என்ன வரும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கெல்லாம் ஒரு வாரம், நான் சொன்ன மாதிரி ஒரு வாரம் ஆயிடுச்சு. அப்புறம் தான் இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஏன் என்ன மீன் பண்ணுது, என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஒரு மாதத்துல கூட கிடையாது, ஒரு 2 வாரத்தில் ஐபிசி முடிச்சிட்டேன். என்டையர் ஐபிசியும் 2 வாரத்தில். ஏன் ஒரு நாளைக்கு வந்து என்னால் டக் டக்குன்னு படிக்க முடிஞ்சது. நான் வேறு எந்த ஒர்க்குமே போக கிடையாது. இது வந்து சொல்லி ஒரு 1 இயர் பேக் நான் சொல்கிறேன். வேறு எந்த ஒர்க்குமே எனக்கு இல்லாததுனாலையும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக படிக்கிறது மட்டும்தான் அப்படிங்கிறதுனாலையும் ஸோ ஒரு நாள் ஃபுல்லாகவே உட்காந்து படிக்கிற மாதிரி நான் ரீட் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு 50 to 80 செக்ஷன்ஸாவது நான் படிக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டேன். அப்புறம் ஐபிசியில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வந்து எப்படி சொல்கிறது, இப்போது தெஃப்ட்டுன்னு இருந்துச்சு அப்படின்னா தெஃப்ட் அட் ஹவுஸ், இல்லை ராபரினா ராபரி அட் ஹவுஸ். இப்போ காயின்ஸ் பற்றி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா காயின்ஸ், காயின் மேனுஃபேக்சர், இல்லை இந்தியன் காயின், ஃபாரின் காயின், இந்த மாதிரி வந்து இதே ரிலேட்டாக வர்றதுனால டக் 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 டக்குன்னு நான் வந்து கிளியர் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிக்கிட்டேன். ஸோ எனக்கு வந்து அதில் டஃப்பான வேர்ட்ஸ்னால் என்னென்னு பார்த்துக்கிட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி ஹென்ஸு, ஹிஃப்பு, அன்லெஸ்ஸு, ப்ரொவிஷோ, இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கான மீனிங் தெரிஞ்சதுனால டக் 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 டக்குன்னு முடிச்சிட்டேன் நான். ஸோ கண்டிப்பாக நம்மளும் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது எப்படி பண்ணுறது, எப்படி அப்ரோச் பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கிறதுனால கண்டிப்பாக டிலே ஆகும். ஆனால் இந்த கஷ்டத்தை நம்ம வந்து பிரேக் பண்ணிட்டோம். எனக்கு வந்து இந்த வேர்ட்ஸில் கஷ்டமாக இருந்துச்சு இல்லையா, இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது கஷ்டமாக இருக்கலாம், இல்லை இல்லாமல் கூட போகலாம். உங்களை நான் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு வீக்குக்கு 5 செக்ஷன் தான் படிச்சேங்கும் போது பல பேர் வந்து எடுத்தோடனே நல்லா இங்கிலீஷில் நல்லா ஃப்ளூயன்ஸான பர்சன்ஸாக இருக்கலாம், நல்லா தெரிஞ்சவங்களா இருக்கலாம். ஸோ டக் டக்குன்னு நீங்கள் வந்து முடிக்கவும் முடியும். ஸோ நீங்கள் அதை பற்றிலாம் வரிக் பண்ணிக்க தேவையில்ல. ஒரு டிக்ஷனரி கையில் வச்சுக்கோங்க, பேரக் கையில் வச்சுக்கோங்க. தெரியாத வார்த்தையை டிக்ஷனரியில் பார்த்துக்கிட்டு தமிழில் மீனிங் எழுதிக்கிட்டாலும் சரி, இல்லை இங்கிலீஷில் மீனிங் எழுதிட்டாலும் சரி, புரிஞ்சுக்க முடியுதான்னு பார்த்துட்டாலே போதும். நான் ஆக்சுவலாக கொஷின் எடுக்கிறதும் அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு எடுக்க போகிறேன். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 3 வீக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரிஞ்சதை அப்ளை பண்ணுற மாதிரியான கொஷின்ஸ் தான் எடுக்க போகிறேன். செக்ஷன்ஸ் பேசிஸ்லையோ இல்லை ரொம்ப டிஃபிகல்ட்டாக ஷேலு, வில்லு இந்த மாதிரியான வேர்ட்ஸில் வந்து நான் கேம் ப்ளே பண்ண போகிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சதை அப்ளை பண்ண முடியுதான்னு பார்க்கறதுக்கு மட்டும் நான் ஒரு 3 வீக்ஸ் நான் வந்து கொண்டு போவேன். ஃபோர்த் வீக்லேருந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் அப்படியே மெல்ல மெல்ல டஃப்னஸ் அப்படியே அதிகம் பண்ணிட்டே போவேன். ஏன்னா எப்படியுமே ஒரு 3 வீக் ஒரு 21 டேஸுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மைண்ட் வந்து கொஞ்சம் டியூன் ஆகிடும். ஓகே, இப்போ இந்த வார்த்தைக்கு இதுதான் மீனிங்கு, இது இப்படி தான் இருக்குது, இந்த சப்ஜெக்ட் இப்படி தான் வரப்போகுதுன்னு சொல்லி நமக்கு ஒரு கான்செப்ட் ஒரு கிடச்சிடும். ஸோ அதுக்கு மேலே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து டஃப்னஸ் ஏற்ற போகிறேன். ஸோ செக்ஷன், இந்த ஆக்ட் எந்த செக்ஷனில் சொல்லுது, சரி இந்த செக்ஷன் என்ன சொல்லுது, இந்த கண்டென்ட் எந்த செக்ஷனில் இருக்குங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி மெல்ல மெல்ல தான் நான் ஆட் பண்ணுவேன். ஸோ என்னோட ஒப்பீனியனில் கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் நீங்கள் படிக்கும்போது ஒரு பேராக் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எதுன்னு எடுத்துக்கோங்க. ஒரு 10 பேஜ் படிக்கிறதுக்கு கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும். அதுக்கு மேலே போக போக பழகிடும், இல்லையா வந்து தெரிஞ்சுப்போம் என்னென்னு சொல்லி தெரிஞ்சுப்போம்.
ஸோ இது வந்து ரெண்டாவது டவுட்டாக கேட்டிருந்தாங்க. மூணாவது டவுட் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, போக போக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதே, என்னால் வந்து கவர் பண்ணிகிட்டே போக முடியுமா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது 9th week பாருங்கள், இல்லை 10th week கூட பாருங்கள். ஓகே, நான் 11th week வச்சுக்கிறேன். இந்த 11th வீக்கில் பார்த்தீங்கன்னா அப்படியே சப்ஜெக்ட்ஸ் அதிகமாகிற மாதிரி இருக்குது. Constitution, CPC, CrPC, IN, NIA, BNS, TOP இந்த மாதிரி நிறையா சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. இது எப்படி இத்தனை சப்ஜெக்டையும் நான் வந்து என்னால் ஞாபகப்படுத்திக்க முடியுமா, கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து இதை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வைக்க முடியுமாங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்ம டெஸ்ட் பேட்டர்னே பார்த்தீங்கன்னா 6 மந்த்தில் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறது தான். ஸோ நம்மளோட அல்டிமேட் எய்மே வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு தடவையாவது ஃபுல்லாக படிச்சிடணும், புரியுற மாதிரி படிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த 6 மந்த்தே ஆக்சுவலாக வந்து ஜுடிஷியல் எக்ஸாமுக்கு அதிகம்னு சொல்லிட்டு பல பேர் வந்து எக்ஸாம்ஸ் படித்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க, எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்ம 6 மந்த்தை தாண்டி மறுபடியும் இதை வந்து எலாங்கேட் பண்ணிட்டு போகிறதுங்கிறது வேண்டான்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நம்மளால் படிக்க முடியும். ஸோ ஒரு விஷயம் நம்மளால் முடியுமா முடியாதாங்கிறது எப்படி தெரியும்னா அந்த விஷயத்தை செய்யும்போது தான். ஸோ அந்த வகையில் இதை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துருவோம், உள்ளே இறங்கிடுவோம். அந்த 11th வீக்கில் தான் இது வருது. அது மாதிரி 10 வீக் இருக்குது. ஸோ ஒரு வீக்குக்கு 7 நாள்னா கூட 70 நாள் இருக்குது. கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு மேலேயே இருக்குது. 2 மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக நம்ம வந்து பல சப்ஜெக்ட்ஸை வந்து நல்லா படித்து தெரிஞ்சுப்போம். இதே நீங்கள் ப்ராக்டிசிங் அட்வொகேட்டாக இருந்தீங்க அப்படிங்கும்போது எய்தர் சிஆர்பிசி இல்லை சிபிசி சைடு இந்த ரெண்டுத்துலேயும் வந்து ஏதோ ஒன்று வந்து நம்ம ப்ரொசீஜர் பேசிஸாக தெரியும். ஸோ டக்குன்னு படிக்கும்போது அதை நம்ம இதை பண்ணோம் இல்லை, இந்த கேஸுக்கு நம்ம இதை பண்ணோம் இல்லை அப்படின்னு சொல்லி ரிலேட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருவேளை ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தோம் அப்படிங்கும்போது மெமரி பண்ணுறதுக்கும் நமக்கு டைம் இருக்கும். ஏன்னா வேறு ப்ராக்டிஸிங் பண்ண போகிறது கிடையாது இல்லையா? ஸோ மெமரி பண்ணுறதுக்கு டைம் இருக்கும். ஆக மொத்தம் எப்படியுமே நமக்கு வந்து பெனிஃபிட் தான். தைரியமாக நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த டவுட்ஸ், இந்த நான் சொன்ன இப்போ முதல்ல சொன்ன 3 கொஷின்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்புறம் கடைசியாக இந்த ஃபுல் டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் ரெடி பண்ண கொஷின்லேருந்தே நான் கேட்டாலும் கேட்கலாம், இல்லை புதுசாகவும் கேட்டாலும் கேட்கலாம். இது வந்து எப்படி கொஷின்ஸில் பழசுலேருந்தே கேட்பீங்களா, புதுசாக கேட்க மாட்டீங்களான்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து கொஷின் செட் பண்ணும்போது நான் என்னோட சாய்ஸ் தான், இல்லை கொஷின் செட்டர்ஸோட சாய்ஸ் தான். அப்போதைக்கு அவங்க மைண்ட் செட்டில் என்ன இருக்கோ அதை அவங்க ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. இது இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. நம்ம எதாக இருந்தாலும் நம்ம ரெடி ஆகிடணும். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் நேற்று சொன்ன மாதிரி அப்புறம் இந்த சிபிசி அப்படிங்கிறதுக்கு எத்தனை வாரம் தேவைப்படுது படிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 17 வாரம். ஸோ நியர்பை இது 4 மாதம். 4 மாதத்துக்கு வந்து நம்ம வந்து சிபிசியை கவர் பண்ணுறோம். 4 மாதம்னா ஒரு 4 மாதம், 4 மாதத்துக்கு வந்து நம்ம சிபிசி கவர் பண்ணுற மாதிரி ஆயிடுது. ஒரு சிபிசி கவர் பண்ணுறதுக்கு 4 மாதமா அப்படின்னு பார்த்தா அது அவ்வளோலாம் தேவையில்லை. கூட வேறு வேறு சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறதுனால சிபிசியோடு சேர்த்து வேறு சப்ஜெக்ட்ஸும் படிக்கிறோம், அதனால இது 4 மாதங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்களேன், சிபிசி படிக்கிறதுக்கு 4 மாதம், சிஆர்பிசி படிக்கிறதுக்கும் கிட்டத்தட்ட 4 மாதம் வந்துடும். ஸோ இதெல்லாம் ரெண்டும் கிளப் பண்ணி வர்றதுனால நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். மெல்ல மெல்ல நம்ம பேர்டனை ஏற்றுற மாதிரியும் இருக்கும். அப்படியே சேர்ந்து நமக்கே தெரியாமல் நம்ம கவரும் பண்ணிவிடுவோம், நமக்கே தெரியாமல் ஃபுல்லாக படிச்சும் முடிச்சிடுவோம். ஸோ அந்த புக்கில் என்ன இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுப்போம்.
ஸோ இதுதான் எனக்கு வந்து அதிக அளவுக்கு கேட்ட டவுட்ஸ். இதை தாண்டி உங்களுக்கு யாருக்காவது டவுட் இருந்தது இல்லாட்டினா கொஞ்சம் கிளாரிட்டி வேணும் அப்படின்னா தாராளமாக என் நம்பருக்கு வந்து நீங்கள் டிஸ்பிளே தெரியுற என்னோட நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஏன் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கூட கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை ஆன்சர் பண்ண முடியுமோ கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். Thank you.